ஹாய் நண்பர்களே, நீங்க பேங்க்ல லோன் வாங்க போறீங்கன்னா மறக்காம இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லா பேங்க்லயும் எல்லா ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூட்லையும் அமலுக்கு வரப்போகுது. ஒவ்வொரு பேங்க்லையும் கடன் வழங்கும் நிறுவனங்களும் அவங்களுடைய கடன் வாங்க வரும் வாடிக்கையாளருக்கு கண்டிப்பா கடன் அளிப்பதற்கு முன்னாடி கேஎஃப்எஸ் இங்க வந்து கண்டிப்பா கொடுக்கணும்ட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. கேஎஃப்எஸ்னா என்னன்னு கேட்கலாம். கேஎஃப்எஸ்னா கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட். இதனோட சுருக்கம் தான் பாத்தீங்கன்னா கேஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருவர் வந்து பேங்க்லயோ கடன் வாங்கும் நிறுவனத்திலேயோ வந்து கடன் வாங்குறீங்கன்னா அவங்க வெறும் வட்டி மட்டும் அப்புறம் அசல் மட்டும் கட்ட மாட்டாங்க. அதுவா கூட சேர்த்து இந்த ப்ராசஸிங் ஃபீஸு, இதர கட்டணங்கள் இன்னும் நிறைய செலுத்துற மாதிரி இருக்கும். இது அனைத்துமே பாத்தீங்கன்னா லோன் வாங்குறப்போ யாருமே வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் அது மாதிரி பண்ண முடியாது. லோன் அப்ளை பண்றப்பவே இந்த கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டிப்பா எல்லா வாடிக்கையாளருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன கட்டணம் போட்டிருக்காங்களோ அது மட்டும்தான் லோன் முடிகிற வரைக்கும் சார்ஜ் பண்ணி ஆகணும்னு போட்டிருக்காங்க. வருகின்ற அக்டோபர் ஒன்னாம் தேதி முதல் எல்லா பேங்க்லயும் கடன் வழங்கும் நிறுவனங்களும் சிறு கடன் வாங்குபவர்களாகட்டும் சிறு குறு நடுத்தர தொழிலுக்காக கடன் வாங்குபவர்களுக்காகட்டும் கண்டிப்பா இந்த கேஎஃப்எஸ் தகவல் கட்டாயம் வழங்க வேண்டும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்க பேங்க்ல எந்த லோன் நீங்க அப்ளை பண்ணதா இருந்தாலும் சரி, அது கார் லோன் ஆகட்டும், ஹவுசிங் லோன் ஆகட்டும், இல்ல பர்சனல் லோன் ஆகட்டும், எந்த லோன் நீங்க அப்ளை பண்றவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த கேஎஃப்எஸ் கண்டிப்பா கொடுத்தாகணும்னு சொல்றாங்க. இது எதுக்காக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்காங்கன்னா வெளிப்படைத்தன்மை கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப நிறைய புகார்கள் எழுந்திருக்கு. என்ன புகாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப லோன் அப்ளை பண்ணிட்டு லோன்லாம் கிடைச்ச அப்புறமா இதர கட்டணங்கள்ன்ற பெயர்ல நிறைய சார்ஜஸ் வந்து பண்றாங்க. இது பேங்க்லயே ஆகட்டும் என்பிஎஃப்சி ஆகட்டும் நிறைய சார்ஜஸ் பண்றாங்க. இது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. லோன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. இதனாலதான் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வெளிப்படைத்தன்மை இருக்கணும்னு சொல்றாங்க. ஸோ எல்லா பேங்க்லயும் என்பிஎஃப்சிலையும் லோனுக்கு அப்ளை பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு முழு தகவலையும் லோன் அப்ளை பண்றப்பவே சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த கேஎஃப்எஸ் ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா கஸ்டமர் லோன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கஸ்டமர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லோன் அப்ளை பண்ணாம வேணாமா முடிவெடுக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. முக்கியமா இந்த கேஎஃப்எஸ் அதாவது கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து மக்களுக்கு புரியும்படி எளிதான மொழியில வந்து இருக்குன்னு சொல்றாங்க. மக்களுக்கு எந்த மொழி புரியுதோ, எந்த லாங்குவேஜ் வந்து புரியுதோ அந்த மொழியில எளிமையா போட்டுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. புரியாதபடி அப்ப புரியாத ஃபாண்ட் சைஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. தேவைப்பட்டா மக்களுக்கு தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இந்த கேஎஃப்எஸ்ல குறிப்பிடாத எந்த ஒரு கட்டணத்தையும் வங்கியோ அல்லது எந்த ஒரு நிதி நிறுவனமோ வசூலிக்க கூடாது, வசூலிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கட்டணம் கட்டாயம் வேண்டும் என்றால் குறிப்பிட்ட அந்த கட்டணத்திற்கான உரிய ஆவணங்கள் கடன் வாங்குபவர் அல்லது கடன் வாங்கியவருக்கு வழங்க வேண்டும் போட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் பாத்தீங்கன்னா எல்லா பேங்க்லயும் எல்லா ஃபைனான்சியல் அக்டோபர் ஒன்னாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா புதுசா யார் லோனுக்கு அப்ளை பண்றாங்க, அக்டோபர் ஒண்ணுக்கு அப்புறமா புதுசா யார் லோனுக்கு அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் இது பொருந்தும். அதே சமயம் ஏற்கனவே ஒரு வங்கியிலேயோ நிதி நிறுவனத்திலேயோ வாடிக்கையாளரா இருந்தாங்கன்னா அவங்க அகைன் திருப்பி ஒரு லோனுக்கு அப்ளை பண்றப்போ அவங்களுக்கும் இது பொருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அக்டோபர் ஒண்ணு முதல் கடன் வாங்க போறீங்கன்னா மறக்காம இந்த கேஎஃப்எஸ் வந்து கேட்காம லோனுக்கு வந்து அப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு கூறியிருக்காங்க. இது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கட்டுப்பாட்டின் இருக்க எல்லா நிதி நிறுவனங்களுக்கும் பேங்க்குக்கும் பொருந்துங்க. இந்த நடைமுறை வந்து அக்டோபர் ஒண்ணு முதல் அமலுக்கு வரப்போகுது. ஸோ இதனால பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வாடிக்கையாளருக்கு சரியான தகவல் கிடைக்கும். ஒரு லோன் பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை வந்து இருக்கும். ஸோ லோன் வாங்கலாமா வேணாமா, லோன் வாங்குறதா இருந்தா எவ்வளவு வந்து செலவாகும் எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு குறித்து நான் கொடுத்த தகவலும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் வாங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.